அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கீழ கிருஷ்ணன்புதூர் ஊரில் தான் ஒரு 16 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ரோட் சைட்லேயே இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. ரெண்டு பக்கம் காம்பவுண்டு கட்டியிருக்கு. மரப்பட்டறை வைக்கிறதுக்கு, குடோன் கட்டுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். ஒரு போர் இருக்குது, பம்பு செட் இருக்குது, ஒரு குடோன் இருக்குது, ஒரு நாலு தென்னை மரம் நிக்கி. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான லேண்டு. இப்போ ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி குரூப் இருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.